வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் படித்து வேலைவாய்ப்பு இன்றி காத்திருக்கும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தி தரும் பொருட்டு ஒவ்வொரு மாதமும் சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரும் வெள்ளிக்கிழமை அன்று கீழப்பழுவூர் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ள சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் மற்றும் திறன் பயிற்சி அளிக்கும் நிறுவனங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு தங்களுக்கு தேவையான ஆட்களை தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்ய உள்ளனர். இம்முகாமில் கலந்து கொள்வதற்கு பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வரை, பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரையும், ஐடிஐ, டிப்ளமோ, வேளாண்மை மற்றும் படித்த வெளிநாட்டினர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஒம்பது ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது பதினான்கு என்ற கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த வாய்ப்பினை அரியலூர் மாவட்ட வேலை வாய்ப்பற்ற வெளிநாட்டினர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.